அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய அகில உலக சகோதரத்துவத்தை தழுவி வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிற சில உண்மைகளை தொடர்ந்து நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலிருந்து சொல்லி கொண்டு வந்தோம். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கமானது வள்ளல் பெருமானாலே எழுதப்பட்டது. அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் வள்ளல் பெருமானுடைய நூல்களில் பிரசித்தி பெற்ற இரக்கத்தை எடுத்துக் கூறுவதற்குரிய ஒரு வரிகளை கொண்ட உயிரோட்டமுள்ள ஒரு பகுதி ஜீவகாருண்ய ஒழுக்கம். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு நூறு பக்கத்துக்கு வள்ளல் பெருமான் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூறு பக்கத்தையும் தொடர்ந்து மூன்று பிரிவாக ஒன்றாம் ஒன்றாவது பிரிவு, இரண்டாவது பிரிவு, மூன்றாவது பிரிவு என்ற மூன்று பாகங்களாக வள்ளல் பெருமான் பிரித்து அதை சொல்லியிருக்கிறார்கள். அதிலே பசித்த ஜீவர்களுக்கு பசியாற்றுவிப்பதே உண்மையான ஜீவகாருண்யம், அதுவே உண்மையான கடவுளுக்கு செய்யும் தொண்டு என்று உறுதிபட இறுதியாக வள்ளல் பெருமான் புண்ணிய பூமியாகிய வடற்பதியிலிருந்து அதை நமக்கு அறிவுறுத்துகிறார். வள்ளலார் வந்து இறைவனாலே வருவிக்க உற்றவர். இது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அதே போல எந்த கடலூர் மாவட்டத்திலே வள்ளல் பெருமான் திருமருகூரிலே அவதரித்தார்களோ அந்த புண்ணிய பூமிக்கே மறுபடியும் முப்பத்தைந்து வருட காலம் சென்னையிலே வாழ்ந்த பிறகு மறுபடியும் இந்த புண்ணிய பூமிக்கு வந்து வடலூர் பகுதியிலே ஒரு பதினாறு வருட காலம்தான் வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் தோன்றும் துணையாக இருந்து கொண்டிருக்கிறார். வள்ளலாரை மிஞ்சிய ஞானிகள் இல்லை, வடலூரை மிஞ்சிய ஸ்தலங்களும் இல்லை. அதே போல வள்ளல் பெருமானால் எழுதப்பட்ட அகவல் என்ற அனைத்து விதமான விஞ்ஞான மெஞ்ஞானங்களையும் கலந்திருக்கக்கூடிய அந்த அகவலில் இல்லாத தகவலும் இல்லை. ஆகையினாலே இந்த புண்ணிய பூமியாகிய இந்த வடற்பதியிலே வந்துற்ற பிறகுதான் வள்ளல் பெருமானுக்கு மிகுந்த அறிவு விளக்கமும் ஒரு தெளிவும் கேட்டறியாத கேள்விகளையும் பார்த்தறியாத அந்த உண்மையான அந்த நுணுக்கமான அந்த அறிவை கொண்டு அறிந்தறியாத உண்மைகளையும் அறிகிறார்கள். ஏனென்றால் இயற்கையிலேயே வள்ளல் பெருமானுக்கு இறையருளாலே அருட்காவல் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. ஓதாமலே உணரக்கூடிய ஒரு பெரிய சக்தியை வள்ளல் பெருமானுக்கு இறைவன் வந்து அதை கொடுத்தார்கள். அவர் வந்த நோக்கமே இந்த உலகத்து மக்களை எல்லாம் சன்மார்க்க சங்கத்திலே சேர்த்து அவர்களையும் திருத்தி அமைத்து இந்த மத மார்க்கங்களிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்பது வள்ளல் பெருமானுடைய ஒரு தலையாய நோக்கம். இன்றளவும் இந்த மத மார்க்கத்திலிருந்து மக்கள் விடுபடவில்லை. ஆன்மீகம் என்பது தீச்சட்டி எடுத்தலும் தேர் இழுத்தலும் பூக்குழி இறங்குவதுமாகிய இந்த விஷயங்களெல்லாம் இல்லை. இவைகளெல்லாம் ஆன்மீகம் என்று சொல்லிக்கொண்டு நாம் தெரியாதனத்தினாலே அதை நேர்த்தி கடன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை ஏற்படுத்திய அந்த ஆரிய புராணங்களிலே உள்ள அவர்கள் ஏதாவது இந்த மாதிரி நம்மை போன்று தீச்சட்டி எடுக்கிறார்களா, பூக்குழி இறங்குகிறார்களா, குழந்தைகளை தூக்கி கொண்டு காவடி எடுக்கிறார்களா? அவர்கள் எந்த எதையுமே அவர்கள் செய்வதில்லை. அலுங்காமல் குலுங்காமல் தேரிலே உட்கார்ந்து கொண்டு நம்மை தான் செய்ய சொல்லுகிறார்கள். நாம் தான் செய்கிறோமே ஒழிய அந்த புராணங்களை எழுதிய ஆரியர்கள் எந்த விதமான உடம்பு வலிக்கக்கூடிய எந்த செயல்களையும் அவர்கள் செய்வதில்லை. நமது இல்லங்களிலே பார்த்தால் தமிழ் பெயர்கள் எந்த விதமான பெயர்களும் தமிழ்நாட்டிலே உள்ள பழைய காலத்திலே உள்ள சிலப்பதிகாரத்திலிருந்து சீவக சிந்தாமணியிலிருந்து எவ்வளவோ நல்ல நல்ல அருமையான தமிழ் பெயர்கள் இருக்கிறது. சேர சோழ பாண்டியர்கள் என்று வடநாட்டிலே உள்ளவர்கள் யாராவது ஒரு குடும்பத்தார்கள் பெயர் வைத்திருப்பார்களா? கண்ணகி என்று யாருக்காவது பெயர் இருக்குமா? இல்லை. ஆனாலும் நாம் ராமர், லட்சுமணர், சீதை, அனுமார், விபீஷணன் என்று அவர்கள் எழுதப்பட்ட, அவர்களால் பரப்பப்பட்ட அந்த சாமிகளினுடைய புராண கதைகளினுடைய அந்த பெயர்களை நாம் வைத்து கொண்டிருக்கிறோமே ஒழிய நமது பழைய காலத்து சங்கங்கள் சங்க நூல்களிலே உள்ள ஒரே ஒரு பெயர் கூட ஒரு குடும்பத்திலும் இருக்காது. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வடநாட்டுக்காரர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். அந்த ஆறாயிரம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே வந்து அவர்களால் எழுதப்பட்ட பொய்யான புராண கதைகள் மொத்தமும் சத்தியமாக பொய் என்று வள்ளலார் சொல்லுகிறார்கள். நான் சொல்லவில்லை. வள்ளலார் சொன்னதைத்தான் தமிழ் மக்களுக்கு எடுத்து விளக்கி சொல்லுகிறேன்.
நீங்களே யோசித்து பாருங்கள், ஒரு வடநாட்டுக்காரருக்காவது கண்ணகி என்று பெயர் இருக்குமா? சேர சோழ பாண்டியர் என்று யாராவது பெயர் வைத்திருப்பார்களா? ஒன்றுமே இல்லை. ஆனால் நாம் எல்லா விதமான அந்த புராண கதை தெய்வங்களை பற்றிய பெயர்கள் குடும்பம் குடும்பமாக வைத்து கொண்டிருக்கிறோமே ஒழிய நம்முடைய தமிழ்நாட்டு இலக்கிய பெயர்களை அவர்கள் வந்து யாருமே வைத்து கொள்ளவில்லை என்பதை இந்த நல்ல நேரத்திலே அநேக காலங்கள் வந்து வள்ளல் பெருமான் சொல்லி சொல்லி அதை குறிப்பிட்டு விட்டு சொல்லாதபடிக்கு பூடகமாகவே சொல்லி கொண்டு வந்தார்கள். அதை வடலூருக்கு வந்த பிறகு அறிவு விளக்க தெளிவு ஏற்பட்டு இந்த தமிழ் மக்களை திருத்தி ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தினாலே நாம் திருந்தவே இல்லை. இந்த உரைநடை பகுதியை யாருமே படிப்பதே இல்லை. இந்த சூழ்நிலையில்தான் வள்ளல் பெருமான் நமக்கு அறிவு புகட்டும் பொருட்டு உரைநடை பகுதியை படிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய சங்கங்களிலே உள்ளவர்களும் நமக்கு தெரிந்த வரையிலே அருளுக்காக வேண்டி யாருமே பாடுபடவில்லை. வள்ளல் பெருமான் பூரணமாக நிறைவு பெற்ற பிறகு இன்றைக்கு இருநூத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிறது. எந்த சன்மார்க்கமாவது எந்த சன்மார்க்கியாவது ஒரு நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்களா என்றால் இல்லை. சைனாவிலே இந்தோசீனாவிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான பச்சை பறவைகளை எல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த குணமுடைய பாம்பு, பச்சி, பறவை, தவளை, நண்டு இவைகளெல்லாம் சாப்பிடக்கூடிய நாடுகளிலே வாழக்கூடியவர்கள் கூட சராசரியாக நூற்றி மூன்று வயது வாழ்கிறார்கள். இந்த நல்ல சுத்த சன்மார்க்கத்தை பயில்கின்ற பயிற்சி உடைய முயற்சி உடைய நமது சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் ஒருவருமே நூறு வயது நூற்றி இருபது வயசு வரைக்கும் யாருமே இதுவரைக்கும் இல்லை. என்ன காரணம் என்றால் வள்ளல் பெருமான் சொன்ன பிரகாரம் நாம் நடக்கவே இல்லை. வள்ளல் பெருமான் எதை எதை நம்மளை செய்ய சொன்னார்களோ அதை நாம் ஒருவருமே நிச்சயமாக செய்யவில்லை. எதை எது செய்யக்கூடாது என்றார்களோ அதை முதலிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. இப்படியெல்லாம் சொல்லுவதற்கு சான்றோர்கள் மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் இதுவரைக்குமே வந்து வள்ளலார் எப்பேற்பட்ட ஒரு பெரிய செய்திகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள், அதனுடைய கனம் நமக்கு தெரியவில்லை. எல்லா சாமியார்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். வடலூருக்கு வந்த சாமியார் அத்தனை பேரும் கட்டிய வேஷ்டியோடு மேலே போட்டு துண்டோடு வந்தவர்கள்தான். அத்தனை பேரும் இன்றைக்கு சபரி எல்லா விதமான சகல சௌபாகியங்களோடு வந்தவர்களெல்லாம் வடலூரில் இடத்தை வாங்கி அவர்கள் அவர்கள் மடத்தை கட்டிக்கொள்வது போல சங்கத்தை கட்டிக்கொண்டு சௌகரியமாகத்தான் வாழுகிறார்கள். அருளுக்கு எந்த சாமியாரும் பாடுபடவில்லை. அருளுக்கு பாடுபடுகிறோம் என்று சொல்லிதான் அங்கங்கே வசூல் செய்து கொண்டு வந்து அன்பர்களும் கொடுக்கிறார்கள். அவர்களும் வாங்கி கொண்டு கடைசியிலே பார்த்தால் அவரவர்கள் தன்னுடைய சௌகரியத்தை சொத்துக்களை பெருக்கிக் கொண்டார்கள். சாமியார்கள் வாழக்கூடிய ஊர்களிலே உள்ள அன்பர்களுக்கெல்லாம் சாமியார்களை நம்பி நிறைய பேர் இன்றைக்கு வரைக்குமே காணிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்னதானத்துக்கு காணிக்கை, தைப்பூசத்திற்கு காணிக்கை, புரட்டாசி மாதம் ஐயா பிறந்த நாளுக்கு காணிக்கை என்று பல லட்சம் ரூபாய்களை எல்லா சாமியார்களும் வசூல் பண்ணினார்கள். ஆனால் எங்குமே வள்ளலார் சொன்ன சுத்த சன்மார்க்கம் நடைபெறவில்லை. மதம் தழுவிய சன்மார்க்கத்தை தான் அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலே வள்ளலார் கண்ட சுத்த சன்மார்க்கத்தினுடைய உண்மையான நோக்கம், ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்குத்தானே தன்னுள்ளே உள்ள இறை பொருளை உணர்ந்து புருவ மத்தியிலே மனம் வைத்து இந்த மனசை கட்டுப்படுத்தி இருந்து நல்ல விதமாக மக்களுக்கு ஈவு இரக்கம் தான தர்மங்களை செய்து உண்மையான சன்மார்க்கியாக வாழ வேண்டும் என்று வந்த சாமியார்கள் யாவருமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு வேண்டிய மாதிரி உள்ள சலுகைகளை தரக்கூடியவர்களை, பணக்காரர்களை, மற்றவர்களை ஒவ்வொரு சாமியாரும் ஒவ்வொரு கோஷ்டி கோஷ்டியாக கும்பலை சேர்த்து கொண்டு அவர்களுக்கென அன்பர்களை நிறைய உற்பத்தி செய்து கொண்டு மதமார்க்க சன்மார்க்கத்தை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு சங்கங்களும் அதை உணராதபடிக்கு வள்ளலார் சொன்ன அந்த உரைநடை பகுதிகளை மக்களுக்கு போதிக்க வேண்டும், அறிவு விளக்கத்துக்கு வர வேண்டும், நம்மால் இதை செய்ய வேண்டும் என்று சன்மார்க்க சங்கத்து தலைவர்களும் நூலாசிரியர்களும் சங்கத்தை நடத்தவர்களும் இந்த உரைநடை பகுதியை என்னவென்று யாரும் கண்டுகொள்வதில்லை. இதுக்குள்ளேதான் ஆறாயிரம் பாடல்களுக்குரிய விளக்கங்களும் எல்லா அன்பர்களுக்கு வள்ளல் பெருமான் எழுதிய கடிதங்களும் நான்கு விண்ணப்பங்களும் மற்றும் மற்றும் உள்ள அருமையான செய்திகளும் அதிலே உள்ளன. இந்த மதமார்க்க சன்மார்க்கத்தை நாம் அதிகமாக வளர விட்டதினாலே அவர்கள் மதமார்க்கிகள் புராண கதைகளை வைத்துக் கொண்டு தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை கூட மக்கள் யாருக்கும் எந்த சன்மார்க்கியும் மனம் விட்டு பேசுவதில்லை. எல்லா கோயில்களிலும் சரி, தேர் இழுத்தல், பூக்குடி இழுத்தல், தேர் மேலே ஏறி நின்று வேடிக்கை பார்த்தல், இப்படி பலவிதமான விஷயங்களிலே பெரிய வணிக தலங்களைப் போல எல்லா கோயில்களும் வரிசை வரிசையாக உண்டியல் போடுவதற்கு காத்து கொண்டிருப்பதும், ஒரு பொம்மையால் செய்த சாமி இது, அதில் ஒரு சக்தியும் இல்லை. இருந்த கோலம், நின்ற கோலம், கிடந்த கோலம், இந்த மூன்று கோலங்களை தவிர அந்த சாமிகள் வேறு எந்த கோலத்திலும் நடந்த கோலத்தில் ஒரு சாமியும் இல்லை. இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த சாமி அந்த சிலைகளிலே சக்தி இருக்குமானால் அது தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டிருக்கும். சிலை திருட்டே நடக்காது. இந்த சிலைகளை திருட்டி கொண்டு போறவர்கள் எல்லாம் பூஜை பண்ணவா கொண்டு போகிறான்? அங்கங்கே வந்து மியூசியத்திலே, பொருட்காட்சியிலே, வெளிநாடுகளிலே வைத்து கொண்டு அழகு பார்க்கிறார்கள். அங்கு அபிஷேகம் யாரும் பண்ணுவதில்லை. பழைய காலத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த சிலைகள் எல்லாம் வெளிநாட்டிலே இருக்கிறது. பலது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் சிலது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சிலையினுடைய அழகு, அது கற்சிலையாகட்டும், வெண்கல சிலையாகட்டும், மண் சிலையாகட்டும், ஐம்பொன் சிலையாகட்டும், அருமை அருமையாக தமிழ்நாட்டு அறிவாளிகள், சிற்பிகள் கடவுளுக்கு உருவத்தை கற்பித்து கொடுத்தார்கள். அதே போல அந்த சிலைகளுக்கு இன்னமும் சக்தி இருக்கிறது என்று நம்பிக்கொண்டுதான் நாமும் அதை தினப்பிரதி வணங்கி கொண்டிருக்கிறோம். அதை வணங்க வேண்டும் என்றுதான் இவ்வளவு விழாக்களும், மாசத்துக்கு ஒரு விழா, நாளுக்கு ஒரு விழா, தங்கப்பாவாடை விழா, அந்த விழா, இந்த விழா என்று ஒவ்வொரு நாளும் பார்த்தால் பத்திரிகைகளை பார்க்கும்போது அந்த சாமியை பார்ப்பதற்கு பத்து மணி நேரம் காத்து கொண்டிருக்க வேண்டியது இருக்குது. அந்த சாமி ஏதாவது பேசுகிறதா, ஏதாவது செய்கிறதா? ஒன்றுமே இல்லை. போகிறோம், உண்டியலை காணிக்கை போடுகிறோம், வந்து விடுகிறோம். எல்லா கோயில்களும் இதுதான் நடக்கிறதே ஒழிய அந்த கோயில்களிலே உள்ள நிர்வாகஸ்தர்கள் இந்த சாமி என்றால் என்ன என்று ஒரு ஒரு சின்ன விஷயத்தை கூட விளக்கம் சொன்னதில்லை. உதாரணமாக சாமி என்றால் யார்? சாவை மீறிய செயலை கையிலே வைத்திருப்பவர் தான் சாமி. அப்படிப்பட்ட ஒரே சாமி வள்ளல் பெருமான் தான். தான் சாவை மீறிய செயலை கையிலே வைத்திருந்து யமனை வென்று இரவாத வரம் பெற்று இந்த உலகத்திலேயே யமனை நான் வென்று விட்டேன், எனக்கு சாவில்லை என்று சொன்ன ஒரே சாமி வள்ளலார் தான். அவரை பற்றிய முழு விவரங்களையும் அவர் எழுதிய பாடல்களையும் புஸ்தகங்களையும் எத்தனை சன்மார்க்கிகள் முழுதும் படித்திருப்பார்கள் என்றால் பாடல்களை படித்திருப்பார்கள். அதே போல உரைநடை பகுதியை முழுவதுமே நான் படித்தேன் என்று சொல்லக்கூடிய சன்மார்க்கிகள் சிலர் இருக்கலாம். அப்படி படித்தவர்களும் இதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், நம்முடைய கடமை இது என்று நினைக்காமலே இதுகாலமும் விட்டுவிட்டார்கள். இனி அப்படி விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் வள்ளலார் வந்த நோக்கமே அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சன்மார்க்க சங்கத்தை தெரித்து அவர்களை இகத்தே பரத்தை பெற்று இந்த இகம் என்று சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கையிலேயே பரம் என்று சொல்லக்கூடிய மேலான வாழ்வை அவர்களும் பெற்று அறிவறிந்த மக்களாக, அன்பு நிறைந்த மக்களாக, உண்மையோடு கூடிய மூட நம்பிக்கை இல்லாத பக்தி மார்க்கமாகிய அந்த சுத்த சன்மார்க்கத்திலே இருந்து அவர்கள் பெற வேண்டியதை பெற்று இந்த உடலையே பொன்னை போல் பாதுகாப்பு செய்து நூறு ஆண்டுகள் ஒவ்வொரு சன்மார்க்கியும் வாழலாம், வாழ வேண்டும் என்பதற்குத்தான் வள்ளல் பெருமான் நாம் ஒரு காலையிலே இருந்து தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் கருவிலே சிசு எப்படி எப்படியெல்லாம் வளருகிறது, எந்த எந்த சுக்கிர சுரோனிதங்கள் சேர்ந்து குழந்தை உண்டாகிறது என்ற கரு உற்பத்தி ஆகிறதிலிருந்து கடைசியிலே மிருத்யு என்று யமன் வந்து நம்மளை கொண்டு போகிற காலம் வரைக்கும் உள்ள செய்திகளையும் யமனை வெல்லுவதற்கு எப்படி அரைகுறையான ஆகாரங்களை கால்வகரு நீரு, கால்வகரு உணவும், கால் பகுதி காற்றும் ஆகிய இந்த மூன்று விதமாக சாப்பிட வேண்டும் என்று அவர் சொல்லாத சங்கதியே கிடையாது. இதைகளை எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த உடலை பொன்னை போல் பாதுகாப்பு செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்களே, இதையெல்லாம் நாம் எடுத்து பேச வேண்டும் என்றுதான் இந்த சுத்த சன்மார்க்க சேனலை நாம் அதை ஏதாவது மக்களுக்கு நம்மால் இயன்ற நல்லதை செய்வோம், யாரும் சொல்லாத செய்தியை சொல்லுவோம், உரைநடை பகுதியிலே உள்ள செய்தியை சொல்லுவோம். இன்னும் சொல்ல போனால் வள்ளலார் சொன்ன செய்தியை சொல்லுகிறேன். இதெல்லாம் வள்ளலார் சொன்னதுதான். இந்த உரைநடை பகுதி முழுவதுமே வள்ளலார் சொன்ன செய்திகள் தான். இந்த இதில் இல்லாத ஒரு செய்தியும் யாரும் சொல்ல முடியாது. இதிலே விஞ்ஞானம் மெஞ்ஞானம் ரெண்டுமே கலந்து இருக்கிறது. அறிவுக்கு பொருத்தமாக விஷயங்கள் இருக்கிறது. மூட நம்பிக்கைகள் இல்லை, பொய்யான கதைகள் இல்லை. ஆனால் இந்த பொய்யும் புராணமும் நிறைந்த புராண கதைகள் எல்லாம் மொத்தமும் வேஸ்ட்டு. அதை படிப்பதும் அதை கொண்டாடுவதும் அதற்கு பக்தி மார்க்கம் என்ற பெயர் வைத்துக் கொண்டு கோயில் கோயில் அலைவதும் திருப்பதியுமாகிய இந்த விஷயங்களினாலே இந்த மனிதனுக்கு ஆன்மலாபம் கிடையாது. ஆன்மலாபம் பெற்ற ஆன்மலாபம் என்றால் என்ன என்றால், இந்த பிறவியிலே பிறந்த இப்பிறவியில் தானே பெற்றிடலாம் இரவாமை. சத்தியம் சொல்கிறேன், பொய் போலேன். சிற்சபையில் பொற்சபையில் புகுந்தருணம் இதுவே. ஒரு பக்தரை பார்த்து கேளுங்கள், சிற்சபை எது பொற்சபை என்று. ஆன்மீகத்திலே அதிக பழக்கம் உள்ள மூட நம்பிக்கை நிறைந்த இந்த மக்களிடத்திலே சிற்சபை என்பது தெரியாது, பொற்சபை என்பது தெரியாது, புருவமத்தி என்பது தெரியாது, மனதை எங்கே கட்டி வைக்க வேண்டும் என்பதும் தெரியாது. இப்படி நம்மளை தெரியாதனமாக ஒவ்வொரு நாளும் ஒரு விழா நடத்தி, ஒவ்வொரு நாளும் உண்டியல் குலுக்கி, ஒவ்வொரு ஊர்லையும் தேர் இழுத்து ஆறாயிரம் ஆண்டு காலமாக தமிழ் மக்களை ஆன்மீகம் என்பது என்னவென்று இதைத்தான் காட்டினார்களே ஒழிய அறிவு விளக்கத்துக்குள்ள விளக்கங்களை எந்த புராண கதைகளும் சொல்லவில்லை. வள்ளலார் சொல்லுகிறார், அத்தனை புராணங்களும் பொய், சாதியும் சமயமும் மதங்களும் பொய் என்று ஆதியில் எனக்கு அறிவித்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று பல இடங்களிலே சொல்லுகிறார். நாம் சிந்திக்க வேண்டாமா? வள்ளலார் பொய் சொல்லுவாரா? அவருக்கு அவசியமா?
அதாவது பணத்துக்கும் காசுக்கும் ஆசைப்பட்டவரா வள்ளலார்? அவரால் தங்கங்கள் செய்யப்பட்டது, பொண்ணு உருக்கப்பட்டது, ஞானசபை கட்டின எவ்வளவோ காரியங்கள் செய்தார்கள். பொண்ணுக்கும் பெண்ணுக்கும் மண்ணுக்கும் மயங்காத ஒரே ஒரு சாமி வள்ளலார் சாமி தான். மற்ற எந்த சாமியுமே இந்த மூன்றிலே ஏதாவது ஒன்றிலே விழுந்து ஒன்றும் இல்லாமல் போய்விட்டார்கள், போய்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நம்பித்தான் நாம் இவர் சாமி அவர் சாமி இவர் சாமி என்று போய்கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் கிடையாது என்று உரைநடை பகுதியை இந்த சுத்த சன்மார்க்க சேனல், வள்ளலார் சுத்த சன்மார்க்க சேனல் என்ற ஒன்று ஆரம்பித்து அதை வள்ளலார் சொன்னதை உள்ளபடி சொல்லி மக்களுக்கு அறிவு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் பிரியப்பட்டு ஆசைப்பட்டு மக்களுக்கு சொல்லுகிறேன். தவறேதும் இருக்குமானால் நீங்கள் என்னை திருப்பி கேட்கலாம். ஏனென்றால் வள்ளலார் சொன்னதிலே தவறு கண்டுபிடிக்க முடியாது. வள்ளலார் சொன்னதைத்தான் நான் சொல்லுகிறேன். ஆகவே இதுக்கு தலைப்பு வள்ளலார் சொன்னதை சொல்லுகிறேன் என்ற தலைப்பிலே வாரத்துக்கு ஒன்று இரண்டு கேசட்டுகளை நான் பேசலாம் என்றிருக்கிறேன். ஆதரவு கொடுக்கும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இனிமேலும் அறிவு தெளிவில்லாதபடிக்கு, கடவுள் எங்கிருக்கிறார் என்று தெரியாதபடிக்கு, கண்டதெல்லாம் கடவுள்தான், அவர்கள் சொன்னதெல்லாம் கடவுள்தான் என்று நம்பக்கூடாது. கடவுள் நம்மிடத்திலே இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். அது ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு வள்ளலார் வருகிறார். அதை என்னால் இயன்ற அளவு உங்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறேன். தவறேதும் இருக்குமானால் நான் திருத்திக் கொள்ளுகிறேன். ஆகையினாலே நான் சொல்லுவது வள்ளலார் சொன்னதை சொல்லுகிறேன் என்று சொல்லி இந்த சன்மார்க்க சேனல் வாரத்துக்கு இரண்டு முறை தொடரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வந்தனம், வந்தனம், வந்தனம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.